அருமை தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, என் உயிரினும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் செப்டம்பர் 14 2005 என் ரசிகர் மன்ற மாநில மாநாடு வைத்து நாங்கள் ஆரம்பிச்சோம். இன்னைக்கு 19ஆம் ஆண்டு முடிஞ்சு இன்னைக்கு 20ஆம் ஆண்டு இந்த இடத்துல பேசுறத நினைச்சா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான் கட்சி ஆரம்பிக்கும் போது எல்லாரும் சொன்னாங்க, விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு. நான் கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாவது நாள் IAS அதிகாரிகளும் IPS அதிகாரிகளும் என்ன சந்திச்சாங்க. இல்ல சார், ஆண்டாண்டு காலமா கட்சி ஆரம்பிச்ச எல்லாரும் லஞ்சத்தை ஊழியம் ஒழிக்கிறேன்னு சொன்னாங்க, இது வரைக்கும் எதுவும் பண்ணலையே, நீங்க எப்படி ஒழிக்க போறீங்கன்னு சொன்னாங்க. நான் ஒரே வார்த்தை சொன்னேன், நீங்க எங்க ஓட்டு ஒழுங்கா போட்டீங்க? கடைசி நேரத்தில் யார் 100 ரூபா 50 ரூபா கொடுக்குற அங்க ஓட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு லஞ்சம் ஊழல் எப்படி ஒழியும்? இதுதான் என்னுடைய வாதம். உங்களுக்காக நான் இருக்கேன், எனக்காக நீங்க இருந்தா போதும் நான் சொல்றேன். இதெல்லாம் வரைக்கும். ஏன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மடியில கணம் இருந்தா தான் வெளியில பயம். எனக்கு எந்த பயமும் கிடையாது, எந்த பயமும் கிடையாது. நான் கட்சி ஆரம்பிக்கும் போதெல்லாம் சொன்னாங்க, அன்னியார் அவர்கள் கூட ஆலோசனை எடுத்துக்கிட்டேன். அப்ப கல்யாண மண்டபமாக இருந்தாலும் கல்லூரியாக இருந்தாலும் இதுக்கெல்லாம் இடைஞ்சல் வரும்னு சொல்லி தாராளம் எடுத்துட்டு போவாங்க. நான் அதை பத்தி வருத்தப்பட மாட்டேன். இந்த மக்களுக்காகத்தான் நான் இருப்பேன் ஒழிய எனக்கு எந்த ஒரு ஆசையும் கிடையாது. இதெல்லாம் வரைக்கும். ஏன்னா எல்லாரும் எங்கேயோ இருந்து உங்களை பாக்குறாங்க, நான் உங்களா இருந்து அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்துல ஏகப்பட்ட மரணங்கள். ஆனா நான் 2006 தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தேன்? பனைமரம் ஏறவங்களுக்கும் தென்னை மரம் ஏறவங்களுக்கும் ஒரு வழி பண்ணுங்க, தயவு செய்து கல்லறைக்கு விடுங்கன்னு சொன்னேன். எல்லாரும் கேலி கிண்டல் பண்ணாங்க. இன்னைக்கு அந்த உயிரோட விளைவு என்ன? இதுதான் நான் ஸ்டாலின் அவர்களை நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான், நீங்க ஜனங்களுக்கு வளர்ச்சி திட்டங்களை கொடுங்க, தயவு செய்து கவர்ச்சி திட்டங்களை கொடுத்து ஏமாத்தாதீங்க, நடிக்காதீங்க. இல்ல, ஏன்னா நான் தினந்தோறும் சந்திக்கிற, அன்றாடம் சந்திக்கிற மக்கள் பிரச்சனை எனக்கு பேப்பர் எழுதியோ டைப் அடிச்சு பேசுற பழக்கம் எனக்கு கிடையாது. என்கிட்ட நீங்க எதை வேணா விலை கொடுத்து வாங்கிடலாம், என்கிட்ட இருக்கிற தைரியத்தை மட்டும் விலை கொடுத்து வாங்க முடியாது. இதெல்லாம் என் தொண்டர்களை வருகிறார். என் தொண்டர் இன்னைக்கு விருதுநகர்ல எதை வேணாலும் விலை கொடுத்தாங்க, எல்லாத்தையும் பண்ணாங்க. ஆனா நம்மளுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய முதன்மை வாரிசு கிட்டத்தட்ட 48,000 வாக்குகளை மூடி மறைச்சாங்களே, காரணம் என்ன? அவர் காலையில எண்ணிக்கையிலிருந்து முடிவு வரைக்கும் முன்னணி முன்னணி சொன்னார். கடைசியில் எப்படி பின்னணி வந்தது? உங்க மேல பயம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இவங்களுக்கு பயம் ஆரம்பத்தில்.
நான் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இலவசங்களே நிறைய வந்தது. அதுக்கு முன்னாடி இலவசங்கள் எங்க இருக்கு? மக்களே, நீங்க சற்று சிந்திக்கணும் மக்களே. உங்களுக்காக தான் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவாங்க, தேர்தல் நேரத்தில் வளர்ச்சி திட்டங்கள், கவர்ச்சி திட்டங்கள் மாத்தி மாத்தி சொல்லுவாங்க. கடைசி நேரத்தில் ஓட்ட வாங்கிட்டு போயிடுவாங்க. நீங்க வைக்கிற கரும்புள்ளியில தான் அவங்க பெரும்புள்ளியாக இருக்கிறத மறந்துடுறாங்களே. நீங்க சரியா இருக்கிற மக்கள். அக்டோபர் இனி வரப்போற காலகட்டங்கள் உள்ளாட்சி தேர்தலா இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், நீங்க ஒரு வாய்ப்பினை கொடுங்க. முரசு சின்னத்துக்கு ஒரு வாய்ப்பினை தாருங்கள். இதைத்தான் நான் கேட்கிறேன். இன்னைக்கு அன்னியார் அவர்கள் இருக்காங்க, நமது தங்க புதல்வன் விஜய் பிரபாகரன் அவர்கள் இருக்காங்க. எல்லாரும் சூறாவளி உங்களை சந்திக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு என்ன, எப்படியாவது என் மக்களை காப்பாத்துறங்கிற எண்ணத்துல தான், வேற எதுவுமே கிடையாது. கூடிய சீக்கிரம் நீங்க எதிர்பார்க்கிற சண்முக பாண்டியன் அவர்கள் திரையில தோன்றி படைத்தலைவனா உங்க முன்னாடி நிச்சயமா நிற்பார். ஏன்னா இரண்டு கண்கள், இரண்டு கண்கள், இரண்டு வாரிசு. ஒரு வாரிசு சினிமாவாகவும் இன்னொரு வாரிசு அரசியலாகவும் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க ஆதரவு கொடுக்கணும் மக்கள். உங்களை நம்பிதான் அவங்க இருக்காங்க. நான் என்னைக்கு ஒரே ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லுவேன், வாழ்ந்தான் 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 இந்த விஜயகாந்த் மக்களுக்காக வாழ்ந்தான். வீழ்வது நானாக இருப்போம், வாழ்ந்தது தமிழாக இருக்கட்டும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த மாவட்ட கழகத்துக்கும், மாநகர கழகத்துக்கும், பேரூராட்சி கழகத்துக்கும், சித்தூராட்சி கழகத்துக்கும், கிளை கழகத்துக்கும், மாணவர் அணிக்கும், விவசாய அணிக்கும், தொண்டர் அணிக்கும், மருத்துவர் அணிக்கும், மகளிர் அணிக்கும், அனைத்து அணியிற்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களை எல்லாம் நிச்சயமாக நான் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் அன்னியார் அவர்களின் நல்லாசியுடனும் அண்ணன் விஜய பிரபாகரன் அவருடைய நல்லாசியுடனும் உங்களை எல்லாம் இந்த குரல் மூலமா நிச்சயமா உங்க இதயத்துல பதிவு வைக்க நான் விரும்புகிறேன் என்பதை இந்த மேடை மூலமாக தெரிவிக்கிறேன். மீண்டும் உங்களை விண்ணுலகில் இருந்தாலும் மண்ணுலகில் உங்களுக்காக என்றைக்கு உழைக்கின்ற ஒரே மாமனிதன் கேப்டன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.